ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி லஞ்சுக்கு seeniyarakai poriyalum venthaiya kulambu வைக்கலாம். அதுக்கு நான் சீனியரக்காவை கட் பண்ணி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது அதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், வெள்ளைப்பூடு கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நாளையும் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த லெவல் நல்லா குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துக்கிடணும், மையாக அரைக்கக்கூடாது. இப்போது அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போது அரைச்சி வச்சு அந்த தேங்காய் பச்சை மிளகாய் அந்த இதை பேஸ்ட்டாக உள்ளே போட்டுடலாம். அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். தேங்காய் இதெல்லாம் எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கிட்டோம்னா சீக்கிரம் வந்து சீனியரக்காய் ஊசாது. அதனால் தேங்காவை நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் சீனியரக்காவுக்கு ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் இந்த தேங்காய்க்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். அதை நான் வீடியோ எடுக்க மறந்தாச்சு. அதனால் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போது வேக வச்ச அந்த சீனியரக்காய் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம் ஒரு 5 நிமிஷம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டால் தான் அந்த மசால் வந்து இந்த சீனியரக்காயில் போய் எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம் ஈஸியாக. டக்குன்னு வேக வச்சு எடுத்துட்டாலே போதும், டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஓரளவு நல்லா கிளறி விட்டாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அடுத்து வெந்தய குழம்புக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரியட்டும், கருக விட்டுறக்கூடாது. ஓரளவு பொரிஞ்சதும் டக்குன்னு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம். ஒரு 3 சின்ன தக்காளி நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். சிம்மிலே வச்சு மூடி வச்சுருவோம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போது வீட்டில் அரைச்ச மசால் பொடி ஒரு ஸ்பூன். மசால் ரொம்ப போடக்கூடாது, ஏன்னா குழம்பு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு தானே வைப்போம். அதனால் மசால் ரொம்ப போட்டோம்னா நல்லா இருக்காது. அதனால் ஒரு ஸ்பூன் அளவு போட்டாலே போதும். இப்போது அதோட கொஞ்சமாக புளிக்கரைசலை ஊற்றி லைட்டாக ஒரு 2 செகண்ட் நல்லா வேகட்டும். நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இப்போது எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கு, அதையும் உள்ளே ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றியாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுங்களையும் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துக்கிடுவோம். இப்போ நல்லா கொதிக்குது. கொதிக்கிற டயத்தில் அந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி எடுத்து வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அம்மா அம்மா.